கம்சராஜா வாழ்க வாழ்க, கம்சராஜா வாழ்க வாழ்க, கம்சராஜா வாழ்க வாழ்க.
கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க, கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க, கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க, கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க, கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க. கம்சன் ஓர் மாவீரன், மானவீரன், தவ வலியிலும் படைப்பலத்திலும் ஒப்பார் மிக்கார் இன்றி சீருடன் சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றார். தேவர்கள் மூவர்கள் அவனுக்கு அஞ்சி நடுங்கி பயந்து மறைந்து வாழ்கிறார்கள்.
ஒரே ஒரு தங்கை, தருமை தங்கை, பாசமான தங்கை. அவள் இன்று மணம் முடித்து மாமனார் வீடு செல்ல உள்ளார். எனக்கு எனக்கு ஒரு யோசனை. எனது தங்கை வாசுதேவியையும் எனது மைத்துனர் வாசுதேவரையும் நானே தேரிலேற்றி நானே தேரினை செலுத்தப் போகிறேன். எனது தங்கை தேவகியையும் மைத்துனர் வாசுதேவரையும் அழைத்து அங்கே அமருங்கள்.
அடே கம்சா, யாரை நீ தேர்ந்தெடுத்துச் செல்கின்றாயோ அவர் எட்டாவது குழந்தையை உன்னை வதைக்கும்.
என்ன? எனது தங்கை தேவகிக்கு பிறக்கும் குழந்தை என்னை அழிப்பதா? நீங்கள் இருந்தால்தான்.
மைத்துனா, தேவகியை வெட்டிவிடாதீர்கள். தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தைதானே உம்மை அழிக்கப் போகின்றது. தேவகிக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் உம்மிடமே தருகின்றேன். இது சத்தியம்.
அடேவன், எனது தங்கை தேவகிக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளை ஒப்படைப்பவர்களுக்கு தக்க பரிசு காத்திருக்கிறேன்.
தேவகியை வசுதேவன் தன்னை சேர சிறையெடுத்தே அடைத்தார். ஆவியென்றான் இது பேரமோடும் அல்லல் தனை வாக்கால் சொல்லலாமோ? தேவகியையும் வசுதேவனையும் கம்சன் சிறையிலே அடைக்கின்றார். சிறையிலே இருந்து ஊனமில்லை, உடை பூணமில்லை, உல்லாச உற்சாக வாசமில்லை, வாடி வதங்கி மயங்குகிறார். கம்சன் வார்த்தைகளாலே தயங்குகிறார். ஆ, குழந்தைகள் ஒன்று. குழந்தை பிறந்தவுடன் கம்சன் வருகிறான். அந்த குழந்தையை ஓங்கி தலையில் அடித்துக் கொள்கின்றார். ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கு, ஐந்து, ஆறு குழந்தைகளையும் வதைத்தார். ஏழாவது குழந்தையாக பலராமன் தேவகி வயிற்றிலே உற்பத்தியாகி விருந்தாவனத்திலே யசோதையின் வயிற்றுக்கு மாறுகின்றார். எட்டாவது குழந்தையாக சிறையிலே கண்ணன் பிறக்கின்றான். நாடும் அரவின் அமளியரையன் சூடும் துறவி தொங்கலின் மையன் நீடு அரவின் நீரலை எடுத்து ஓடியலையில் கோகுலம் விடுத்து அங்கே கண்ணன் பிறந்து இன்று கண்ணன் வருகின்றார். கோகுலத்திலே கண்ணன் இன்று வந்து கொண்டிருக்கின்றார். பல லீலைகளை செய்து துயில் கவர்ந்து வெண்ணையுண்டு கோவர்த்தனமலையை கையிலே ஏந்தி இப்படிப்பட்ட பல அரக்கர்களை கொன்று இன்று அந்த கண்ணன் இங்கு வருகின்றார். கண்ணா கோபாலா.
கம்சன் இவர்களை ஒவ்வொருவராக அனுப்புகின்றார். முதலாவதாக பூதகி வருகின்றாள். கொடியவள் வாராளே வாராளே பூதகியால் சற்றும் தீராத கோபங்கொள் பாலகியால் பூபாலனாம் துணை கோபாலனை தாய் போல ஏந்தி தன் பால் கொடுக்க. இதோ பூதகி வந்து கொண்டிருக்கின்றாள். அழகானவளாக வருகின்றாள். வந்து அந்த குழந்தையை எடுத்து பால் கொடுக்க போகின்றாள். இதோ வருகின்றாள் பூதகி. குழந்தை கண்ணன் பூதகியை குழந்தை கண்ணன் பூதகியின் பாலை உறிஞ்சி குடிப்பதற்கு, அவளை உயிரை எடுப்பதற்கு இங்கே சிரித்துக் கொண்டு திருவிளையாடல் புரிகின்றார். அவன் தெரிந்தும் தெரியாதவன், அறிந்தும் அறியாதவன், புரிந்தும் புரியாதவன். அவனுடைய நாடகங்கள் பல. அந்த நாடகத்திலே இதுவும் ஒரு நாடகம் எடுத்ததோ. இப்ப பூதகி இறந்ததும் அந்த பூதகியை பார்த்து அந்த பிருந்தாவனத்திலே இருந்த மக்கள் பயந்து போனார்கள். என்னடா இந்த பெரிய உருவம் கொண்டவர் இறந்து விட்டாரே என்று இருக்க, அடுத்ததாக அவன் மன்னர்களை அனுப்புகின்றான். இந்த மன்னர்கள் இந்த கண்ணனை வதைக்கப் போகிறார்கள். பல மன்னர்கள். அப்பா, இவர்களை பார்த்து கண்ணன் ஓடுவது போலப்பா பாங்கு செய்வான். இவர்கள் மக்களை துன்புறுத்துகின்றார்கள். பிருந்தாவன மக்கள் பயந்து நடுங்குகின்றார்கள். அப்படிப்பட்ட இடத்திலே இவற்றையெல்லாம் பார்த்துக் கொண்டு கண்ணன் புன்னகை புரிந்து கொண்டிருக்கின்றார். அவனுக்கு தெரியும், இவர்களை தொட்ட தொட்டவுடனே அவர்கள் அழிந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அரக்கர்களை எல்லாம், அந்த மன்னர்களை எல்லாம் கண்ணன் எவ்வாறு சமாளிக்கின்றான் என்று பாருங்கள். மன்னர்களை எல்லாம் அழித்ததும் இப்போது மதம் கொண்ட யானை, மதம் கொண்ட யானை, இந்த யானை மதுரையில இருந்து கம்சனை, கிருஷ்ண பகவானை கொல்வதற்காகவே, கண்ணனை கொல்வதற்காகவே இது வருகின்றது. ஆம், இந்த யானை வந்து என்ன செய்கின்றது? யானை கூட்டமாக வருகின்றது. யானைகள் மதம் கொண்டு விட்டன. இது கூட்டமாக வந்திருக்கின்றது. கண்ணன் பார்க்கின்றான், சிரிக்கின்றான். பாவம் பிருந்தாவன மக்கள், பிருந்தாவன மக்கள் படுகின்ற பாடு சொல்லில் அடங்காது.
குழந்தை குழந்தைகளையெல்லாம் தூக்கி அடிக்கின்றது இந்த மதம் கொண்ட யானைகள். குழந்தைகள் பதறி ஓடுகின்றார்கள். ஒவ்வொன்றாக அனுப்பி எல்லோரையும் கண்ணன் புன்னகையாலேயே கொண்டு வருகின்றார். அவர் இப்பொழுது மிக கொடிய அரக்கன் இவன் பல அரக்கர் குலத்திலே வந்தவன். அந்த கொடிய அரக்கன் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றான். குழந்தைகளே பாவம், நீங்கள் தள்ளியிருங்கள். இப்பொழுது வருகின்றவன் கொடிய அரக்கன். இவருடைய கண், இவருடைய நகம், இவருடைய உடல் பொல்லாதது. அந்த கொடிய அரக்கன் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றான். கொடி கொடிய அரக்கன் அந்த பிருந்தாவன மக்களுக்கு செய்கின்ற கொடுமைகள் சொல்லில் அடங்காது. அவற்றையெல்லாம் பார்த்து சிரித்துக் கொண்டு கண்ணன் அவனையும் வதம் செய்து விட்டார். கொடிய அரக்கன் போனதும் இப்பொழுது அக்ரூரன் என்ற தூதனை அனுப்பி கண்ணனையும் கிருஷ்ணனையும் மதுரைக்கு அழைக்கின்றான். அக்ரூரன் சொல்லுகின்றான், வேள்விகளா கோலம் பாருங்கோ, வாங்கோ, வேள்வி என வேள்வி மேலுங்கோ, எங்கள் வீராதி வீரன் மா ராஜாதி ராஜன். அப்படிப்பட்ட அந்த எல்லாவற்றையும் அனுப்பி இப்பொழுது கம்சன் தானே வருகின்றார். கம்சன் கிருஷ்ணனை அழிப்பதற்காக மற்றவரை நம்பாமல் தானே வருகின்றார். கண்ணன் இந்த அவதார புருஷன் தர்மத்தை நாட்டுவதற்காக அவதாரமாக வந்த கண்ணன் இந்த கம்சனை எதிர்கொள்ளப் போகின்றார். இதோ
மண்டை
மத்தளம் முழங்க, அங்கே சங்குகள் ஒலிக்க, குடை பிடித்து அங்கே கம்சன் இந்த சபைக்கு வந்து கொண்டிருக்கின்றான் சின்ன கண்ணனை வதைப்பதற்காக.
மண்டை கேமரா வந்து மண்டை வழியா.
ஏடா போனவன்?
இருக்கிறாங்க.
மாயவனை சுமக்கின்ற கடமையெல்லாம் மரபுபடி என்னவர்க்கே உரியதாக நேயமோடு இன்றும் இதை இயக்குகின்ற நீலவாணன் ஒரு பிறவி துயிர் கவர்ந்த ஆயகஞ்சன் தனிக்கொன்று மேலும் மேலும் ஆற்றும் வர நாடகம் நடிப்பார் இல்லார். நேயமோடு தூய மாயன் நேயமோடு தூய மாயன் இவர் துயர் வராது இன்றும் பார்த்திருக்கின்றானே. கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க. கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க. கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க. கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க. நாற்படையும் சூழ தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, காலால் படை ஆகிய படைகள் எல்லாம் அவருக்கு முன்னே வர அங்கு குடை பிடித்து அங்கு கம்ச மகாராஜா வடக்கு வீதி ஈசான மண்டபத்திலிருந்து, வடக்கு வீதியில் உள்ள தற்போது ஈசான மண்டபத்திலிருந்து இப்பொழுது இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார். கம்சன் படைகள் சூழ இங்கே கம்ச மகாராஜா இங்கே இந்த வடக்கு வீதி நாடகத்திற்காக தொன்று தொட்டு இங்கே வந்து கொண்டிருக்கின்ற கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க, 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 கம்ச மகாராஜா வாழ்க வாழ்க. கம்ச கம்சன் ஒரு மாவீரன், மாவீரன். தவ வலியிலும் படைப்படத்திலும் ஒப்பார் மிக்கார் இன்றி சீருடன் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்கள். தேவர்கள் மூவர்கள் அவனுக்கு அஞ்சி நடுங்கி மறைந்து வாழ்கிறார்கள்.
மறைந்து வருகின்றார்கள்.
கம்சன் அருமை தங்கை தேவகி. கம்சன் தன் தங்கை தேவகியை மணம் செய்து தேரோட்டி வருகின்றார். அடே கம்சா, தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையே உன்னை அழிப்பார் என்று துர்வாச முனிவர் சாபமிடுகின்றார்.
அமுதமும் ஆறாமுதமும் ஒருவராகத்தான் தோன்றியது. அந்த முதலா, அந்த முதப்பா, அஞ்சலி என்னுடன் பிறந்தாய். அந்த முதலா இன்று என்னை அழிக்கப் போகின்றது. கிருஷ்ணன் கிருஷ்ணன் என்று வருகின்றான். என் ஆசை மகனல்லவா வருகின்றான். வா வா, உன்னை வரவேற்கப் போகிறேன். எப்படி மாலை சூட்டி மங்கள திலகமிட்டு உடை முடித்து குங்குமமிட்டு இல்லை இல்லை எனது இரு கரங்களால் அவனது மார்பினை நசித்து பெருகி வரும் குருதியால் திலகமிடப் போகிறேன்.
ஓ, வருகின்றான் போல் தெரிகின்றது. வரட்டும் பார்ப்போம்.
கிருஷ்ணா, உன்னை காண எனக்கு எவ்வளவு அவா தெரியுமா? தங்கை தேவகி, மைத்துனர் அவர்களெல்லாம் இங்கே
மாமா, அவர்களெல்லாம் உள்ளே செல்கின்றார்கள். தங்களை காண்பதுதானே என்னவா?
கிருஷ்ணா, ஏன் இதுவரை காலமும் வராதிருந்தாய்?
மாமா, மாமா, அதற்கும் சரியான காலம் வர வேண்டாமா மாமா?
எதற்கு?
அதர்மத்தின் அழிவுக்கு.
கிருஷ்ணா, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக என்னிடம் வந்தாயா?
மாமா, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட என்னை நான் அன்றே சிருஷ்டித்துக் கொண்டேன்.
கிருஷ்ணா, நீ உன்னை சிருஷ்டித்துக் கொண்டாய். கிருஷ்ணா, நீ உன்னை சிருஷ்டித்துக் கொண்டாய். உன் சிருஷ்டி என்னுடன் அழியப் போகின்றது.
என்ன, என் சிருஷ்டி என்னுடன் அழியப் போகின்றதா? அதர்மத்தை அழிப்பது என்ன நோக்கமேயாகும்.
அதர்மத்தின் தலைவனை அழிப்பது உன் நோக்கமா?
ஆம்,
அதர்மம் தலைவன் யாரை? என்னையா?
பலே மாமா, தாங்களே கண்டுபிடித்து விட்டீர்களே. மாமா, தங்களை காண எவ்வளவு காலமாக காத்து நின்றேன். இன்று தங்களை கண்டுவிட்டேன். தங்களோடு சற்று நேரம் விளையாடினால் என்ன? மாமா, தங்களோடு சற்று நேரம் போர் செஞ்சு விளையாடலாமா?
ஆசையாய் என் அருமை மருமகன் கேட்க அதையும் நான் மறுக்கலாமா? எதுவாய்
மாமா, மாமா, ஓடி என்ன சலிப்பா?
போதும் நெருப்பு.
இன்று கம்சனுடைய அந்த ரதம்.